பேரன்பு கொண்ட உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தசாவதாரம், தசாவதாரமும் பரிணாம வளர்ச்சியும். பொதுவா இந்தியாவில் தோன்றின மதங்கள்ல அதுலேயும் அதனுடைய வரலாறுல பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அந்த மகாவிஷ்ணுவனுடைய அவதாரங்கள் பத்து அவதாரங்கள், அதை தசாவதாரங்கள்னு நம்ம சொல்றோம். இந்த தசாவதாரங்கள் விஞ்ஞானபூர்வமாக சொல்லப்பட்ட ஒன்று. இதுல விஞ்ஞானிகள் விஞ்ஞானபூர்வமா எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி பல நுட்பமான விஷயங்கள் இருக்கு. டார்வினுடைய பரிணாம வளர்ச்சி கொள்கை, அதாவது எப்படி உயிரினங்கள் பரிணாம வளர்ச்சி அடைகின்றன அப்படின்றத Darwin வந்து தன்னுடைய ஆராய்ச்சியின் மூலமா நிரூபணம் பண்ணியிருக்கார். அதை விஞ்ஞானம் உலகம் ஏற்றுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த அறிவியல் பூர்வமான அந்த உண்மைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த டார்வினுடைய பரிணாம வளர்ச்சி கொள்கையும் இந்த தசாவதாரமும் எந்த அளவுக்கு ஒத்து போகிறது, எவ்வளவு ஒற்றுமையுடன் இருக்கிறதுன்றத நம்ம பார்க்கலாம். எப்படின்னா, இப்ப தசாவதாரத்துல முதல் அவதாரம் மச்ச அவதாரம். மச்சம் அப்படின்னா மீன். பகவான் மீனாக அவதாரம் பண்ணினார் அப்படின்னு சொல்றாங்க. உயிரினங்களிலேயே முதல் முதல் முதுகெலும்புடைய உயிரினம் எது அப்படின்னு பார்த்தா, தோன்றின உயிரினம் எது? முதல் முதல் முதுகெலும்பு உள்ள முதல் உயிரினம் எதுன்னு பார்த்தா அது மீன் தான். ஆக பகவானுடைய முதல் அவதாரமும் மீன் தான். விஞ்ஞானத்துக்கும் இதுக்கும் எவ்வளவு ஒற்றுமை இருக்குன்னு பாருங்க. மச்ச அவதாரம் முதல் அவதாரம்.
முதல் முதுகெலும்பு உள்ள உயிரினம் எதுன்னு பார்த்தா அது மீன். அதை தான் மச்ச அவதாரம்னு சொல்றாங்க. அதுல இருந்து பல உயிரினங்கள் பரிணாம வளர்ச்சி அப்படியே அடைஞ்சு வருது. மீன் பொதுவா எதுல இருக்கு? நீர்ல அதிகமா நீர் வாழும் உயிரினம். தண்ணியில அந்த மீன் இருக்கும். பகவானுடைய அடுத்த அவதாரம் கூர்ம அவதாரம். கூர்மம் அப்படின்னா ஆமை அப்படின்னு அர்த்தம். ஆமை நீரிலும் இருக்கும், நிலத்திற்கும் வந்து போகும். நிலத்திலையும் அது வாழும். தன்னுடைய முட்டைகள் எல்லாம் நிலத்துக்கு வந்து முட்டைகளை இட்டு அது திரும்ப நீருக்கே போகும். நிலத்திலையும் அதனால வாழ முடியும். ஆக மீன் நீர்ல மட்டும் இருக்கும். அதுல இருந்து நிலத்துக்கு வந்து போற உயிரினமான ஆமை அடுத்த அவதாரமா வருது. பகவானுடைய அடுத்த அவதாரம். அது ஆமை என்ன பண்ணுது? நிலத்திலையும் இருக்கும், நீருக்கும் போகும். நீர்ல அதிகமா இருக்கும். ஆக அது தன்னுடைய பாதுகாப்புக்காக அதனுடைய அதனுடைய முதுகுல ஒரு பெரிய ஓடு, அது அந்த ஓட்டுக்குள்ள தன்னுடைய தலை கை கால்களை அது இழுத்து உள்ள வச்சுக்கிறோம். ஒரு பாதுகாப்பா இருக்கும் அந்த ஓட்டுக்குள்ள. அப்படி ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு அந்த ஆமைக்கு உண்டு. ஆக இது பரிணாம வளர்ச்சியினுடைய தொடர்ச்சி. மச்சம், அடுத்தது கூர்மம். இந்த ஆமையில இன்னும் சில விசேஷங்களையும் நம்ம சொல்ல முடியும். பொதுவா ஆன்மீகத்துல இருக்கிறவங்க ஐம்புலன்களையும் ஐம்புலன்களையும் ஒடுக்கி அதை ஆட்சி செலுத்தணும், அதை அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொறிகள் ஐந்தவைத்தான் பொய்நீர் ஒடுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார் திருக்குறள். அந்த ஐ அது போல ஆமை தன்னுடைய தலை மற்றும் கால்களான ஐந்தையும் உள்ள இழுத்து எப்படி இருக்கோ அது மாதிரி ஒரு உதாரணத்திற்கு, ஒரு யோகியை போல ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம் ஆமையை.
ஆக இந்த பரிணாம வளர்ச்சியினுடைய அடுத்த நிலை வராகம். வராகம் அப்படின்னா பன்றி. பன்றியைப் போல பகவான் அவதாரம் செய்தார். பன்றி நிலத்தில் வாழும் ஓர் உயிரினம், நான்கு கால்களுடைய ஒரு உயிரினம். அது தன்னுடைய மூக்கால் மண்ணை தோண்டி மண்ணுக்குள் இருக்கக்கூடிய கிழங்குகளை உண்ணக்கூடியது. மற்ற உணவுகளை அது அந்த மாதிரி உண்ணக்கூடிய ஒரு உயிரினம். அது பரிணாம ஆமையிலிருந்து அடுத்த நிலை, பரிணாம வளர்ச்சியினுடைய அடுத்த நிலை, அதுதான் வராகம் என்று பகவான் தன்னுடைய வராக அவதாரத்தை எடுத்திருக்கிறார். ஒவ்வொரு அவதாரமுமே இந்த பூமியினுடைய நன்மைக்காக வந்த அவதாரங்கள். ஆக அதன் அதற்கு அடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். நரசிம்மம் என்பது தலை மட்டும் சிங்கத்தினுடைய வடிவம், சிம்மத்தினுடைய வடிவம், உடல் மனித வடிவம். ஆக இது அக்காலத்திலே இருந்த மனிதர்களுடைய ஆரம்ப நிலை. மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் என்று Darwin கூறினார். அது பார்ப்பதற்கு அதனுடைய முக அமைப்பு, அதனுடைய அமைப்பெல்லாம் சிங்கத்தை போன்றிருந்தது. ஆக அந்த காலகட்ட உள்ள மனிதனுடைய தோற்றத்தை போன்றுதான் நரசிம்மமாகவே மனிதன் இருந்தான். எப்படி அப்படி கூறுவதற்கு ஒரு அடையாளமாக நரசிம்ம அவதாரம் பகவான் எடுத்தார். இந்த அவதாரத்திலே சில தத்துவங்களை அவர் எடுத்துச் சொல்கிறார். இறைவன் அங்கிங்கனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன் என்பதை உணர்த்தினார். அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று உணர்த்த வந்த ஒரு அவதாரம். பக்தியினுடைய சிறப்பை, பக்த பிரகலாதனுடைய பக்தியினுடைய சிறப்பை உணர்த்த வந்த ஒரு அவதாரம். அதற்கு அடுத்த அவதாரம் பரிணாம வளர்ச்சியினுடைய அடுத்த நிலை வாமன அவதாரம். மனிதன் பிறந்து குழந்தையாக இருந்து படிப்படியாக வளர்ந்துதான் பெரியவனாக வருகிறான். ஆக இந்த வாமனன் எப்படி வருகிறான் என்றால் சிறு சிறுவனாக, அது ஒரு பரிணாம வளர்ச்சிக்கு உரிய நிலையிலேயே அதை காட்டுகின்றனர். ஆக பகவான் ஒரு சிறு குழந்தையாக வந்தான், சிறுவனாக வந்தான். மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டான் என்று கூறப்படுகிறது. இது ஆணவத்தை, ஒரு அரசனுக்கு ஆணவம் இருக்கக்கூடாது, ஆசைகள் பேராசைகள் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்த வந்த அவதாரம். மூன்றடியில் உலகளந்த அவதாரம் வாமன அவதாரம். அதற்கு பின்னால், வாமன அவதாரத்திற்கு பின்னால் பரசுராம அவதாரம். அக்காலங்களிலே கோடாலி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு ஆயுதம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு மரங்களை வெட்டுவதும் வீடுகள் அமைப்பதும் அவர்கள் வந்து வேட்டையாடுவதும் இப்படி பல தொழில்களை செய்து கொண்டிருந்த காலம் அது. அதனுடைய அடையாள சின்னமாக கோடாலியுடன் ஒரு மனித வடிவம் பரிணாமம் அடைந்திருக்கிறது. இந்த பரசுராம அவதாரத்தை ஒவ்வொரு அவதாரத்தையும் விளக்கமாக கூறுவதென்றால் மிக பெரும் தத்துவங்களை உள்ளடக்கிய அவதாரங்கள் அனைத்துமே. தர்மத்தை நிலைநிறுத்த வந்த அவதாரங்கள், அதர்மத்தை அகற்ற வந்த அவதாரங்கள். அந்த அடிப்படையிலே பரசுராம அவதாரம் ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு பரிணாம வளர்ச்சியினுடைய அடையாளம். அடுத்தபடியாக ராம அவதாரம். ராமாவதாரம் மனிதன் ஆசையினால் அகங்காரத்தால் எவ்வளவு அழிவை தேடிக்கொள்கிறான், ராவணன் போன்றவர்கள் எப்படி அழிவை தேடிக்கொள்ளுகிறார் கொள்கிறார்கள் ஆசையின் காரணமாக, அகம்பாவத்தின் காரணமாக. ஒரு அதர்மவாதிகளாக இவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் அழிவு எப்படி ஏற்படுகிறது என்பதை காட்ட வந்த அவதாரம் ராமாவதாரம். தர்மத்தை நிலைநிறுத்திய ஒரு அவதாரம். அந்த அந்த அவதாரத்திலே ராமர் வில்லுடன் வருகிறார், கோதண்ட ராமனாக வருகிறார். இது அக்காலங்களிலே போருக்கும் வேட்டையாடுவதற்கும் வில் முக்கியமான ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது தனுசு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது ராமாவதாரம். அடுத்த நிலை, மனிதன் விவசாயத்தில் அதிக அக்கறை காட்டத் தொடங்கினான்.
ஆடு மாடுகளை மேய்ப்பதில், கால்நடைகளை மேய்ப்பதில் அதிக அக்கறை காட்ட தொடங்கினார். ஆக இந்த விவசாயத்தை ஒரு விவசாயத்தை விவசாயியை அடையாளப்படுத்த வந்த அவதாரம் தான் பரசுராம அவதாரம், பலராம அவதாரம். பலராமன் கையில் கலப்பையுடன் அவதாரமாக காட்சியளிக்கிறார். ஆக விவசாயம் செய்வதற்கு கலப்பை முக்கியமானது. அது உழவனின் சின்னம். அது உழவு தொழிலுக்கு அந் முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய அந்த கருவி கலப்பை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வள்ளுவன் கூறியது போல் உழவுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்த அவதாரம் பலராம அவதாரம். அதனுடன் சேர்ந்தே கிருஷ்ண அவதாரமும் வருகிறது. அடுத்த அந்த பரிணாம வளர்ச்சியினுடைய நிலை, ஆடு மாடுகளை மேய்ப்பது, பால் கறப்பது. அந்த பால் முக்கியமான உணவுப் பொருளாக, பாலிலிருந்து வெண்ணெய், அதுதான் கிருஷ்ணன் வெண்ணெயை உண்டான், ஆடு மாடுகளை மேய்த்தான் என்று வருகிறார். அறிவின் தெளிவு உச்சத்திலே இருந்த காலமாக இருந்தது. அந்த கிருஷ்ணன் பகவத்கீதையை பார்த்தசாரதி என்னும் நிலையிலிருந்து அர்ஜுனனுக்கு உபதேசித்தான். அது பரிணாம வளர்ச்சியினுடைய ஒரு உச்ச நிலையை பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக Kalki அவதாரம். Kalki அவதாரம் எப்படி வருகிறது? Kalki அவதாரம் எப்படி இருக்கும் என்றால், விஞ்ஞான பூர்வமாக விஞ்ஞானம் எனும் ஆயுதத்தை, விஞ்ஞானம் எனும் கருவியை ஆயுதமாக்கி உலகிலே தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு அவதாரமாக, நிச்சயமாக பரிணாம வளர்ச்சியினுடைய உச்ச நிலையை அதை வெளிப்படுத்தக்கூடிய அவதாரமாக Kalki அவதாரம் இருக்கும். ஆக இது டார்வினுடைய பரிணாம வளர்ச்சி கொள்கைக்கும் எந்த அளவிற்கு இந்த அவதாரங்கள் ஒரு விளக்கம் அளித்துள்ளன அன்றே என்பதை நாம் காண முடிகிறது. பரிணாம வளர்ச்சி, விஞ்ஞானத்தில் கூறப்படுகின்ற பரிணாம வளர்ச்சியும் இந்து மதத்தில் சொல்லப்பட்ட பரிணாம வளர்ச்சியும் ஒன்றாக இருக்கிறது.
ராமதா ராமாவதார காலத்திலே ஆஞ்சநேயன் அனுமன் குரங்கு வடிவிலே இருக்கிறான். சுக்ரீவன், வாலி மற்றும் குரங்கு கூட்டத்தின் துணை கொண்டுதான் ராவணனை ராமர் எதிர்க்கிறார், எதிர்த்து போரிடுகிறார். அங்கே எவ்வளவு தெளிவாக டார்வினுடைய பரிணாம வளர்ச்சி கொள்கை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, அன்றே சொல்லப்பட்டிருக்கிறது. அது உண்மை என தெரிய வருகிறது. மனிதனுக்கும் அந்த குரங்கினத்திற்கும் எவ்வளவு சம்பந்தம் உண்டு, எவ்வளவு தொடர்பு உண்டு என்று காட்டப்படுகிறது. ஆஞ்சநேயன் அனுமன் தெய்வமாகவே ஒரு மாமுனிவனாக, ஒரு மிக பெரும் ரிஷியாக காட்டப்படுகிறான். தெய்வமாக இன்று வரை மக்களால் போற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறான். ஆக இந்து மதம் ஒரு விஞ்ஞானபூர்வமான மதம் என்பது இதன் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆக அன்பு நெஞ்சங்களே, சிந்தித்து தெளிவு பெறுங்கள். நன்றி, வணக்கம்.